Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu Government Arts and Science Colleges அட்மிஷனுக்காக ரேங்க் லிஸ்ட் எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க காலேஜஸ். அதே நேரத்தில் ஸ்பெஷல் கவுன்சிலிங் வந்து ஸ்பெஷல் கோட்டா கவுன்சிலிங், அதாவது சிறப்பு கலந்தாய்வு மாணவர்களுக்கான சிறப்பு ஒதுக்கீடு மாணவர்களுக்கான கலந்தாய்வு நேத்தோட முடிஞ்சிருச்சு. ஸோ வந்து பத்தாம் தேதி அடுத்தது ஜூன் பத்துல இருந்து தான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் ஆரம்பிக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நம்ம சேனல்லையும் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு குறையாக சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னா, இது மாதிரி சார் நான் அப்ளை பண்ணியிருந்தேன், ஆனால் ரேங்க் லிஸ்ட் என்னோட பேர் இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு ரொம்ப வருத்தத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கானது தான் இந்த வீடியோ. எண்டு வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உடனே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வந்துடும். அந்த நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை நீங்கள் கேட்க முடியும். ரொம்ப ஒரு அவேர்னஸாகவும் இருக்கும். ஓகேவா? ஸோ ரேங்க் லிஸ்ட் எல்லா காலேஜும் ரிலீஸ் பண்ணிட்டாங்களா என்ன? இல்லை இல்லையா? ஸோ அப்ளை பண்ண காலேஜில் ரிலீஸ் பண்ண காலேஜ் ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது ஓவர் கோத்ரூ பண்ணதில் இன்னும் என்னோட பேர் இல்லைன்னு பல பேர் சொல்லியிருக்காங்க. நேரில் கூட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு என்ன காரணம் அல்லது என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று விஷயம் வந்து ரேங்க் லிஸ்ட்டில் உங்கள் பேர் வராததுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, ஒரு காலேஜில் ஒரு கோர்ஸுக்கு அல்லது ஒரு காலேஜில் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருந்தா, எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருந்தாலும் அத்தனை பேர்த்துக்குமே ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருந்து கடைசி ஸ்டூடெண்ட் யாரோ கட் ஆஃப் படி அவருக்கும் ரேங்க் அலாட் ஆகிடும். அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் அத்தனை பேர்த்துக்கும் ரேங்க் அலாட் ஆகும். அந்த ரேங்க் லிஸ்ட்ல பேரு இருக்கும். ஓகேவா? ஸோ ஸ்ட்ராங்கா சொல்லிக்கலாம். அந்த ரேங்க் லிஸ்ட்ல நிதானமா பாருங்க. ஏன்னா நிறைய காலேஜஸ் வந்து ஓவராலா அந்த காலேஜுக்குன்னு ஒரு இருபதாயிரம் அப்ளிகேஷன் வந்திருக்குன்னா இருபதாயிரம் ரேங்க்குமே போட்டிருக்காங்க. அப்ப அத்தனையும் நீங்க நிதானமா பார்க்கணும். ஜஸ்ட் அப்படியே ஒரு கட்டா பார்த்துட்டு போகணும். ஒரே கட்டாப்ல நிறைய பேர் இருக்கலாம், கம்யூனிட்டி மாறி இருக்கலாம். ஸோ நிறைய இருக்கு. அதனால நிதானமா பார்க்க பார்க்கணும். ஓகேவா? என்ன காரணம்னா அப்ளை பண்ண அத்தனை பேத்துக்கும் ரேங்க் அலாட் ஆகி இருக்கும். ஓகேவா? ஒன்று இல்லை அப்படி வந்து நீங்க அப்ளை பண்ணியும் ரேங்க் லிஸ்ட் வரல அப்படிங்கிற மாதிரி இருந்து நல்லா பார்த்துட்டேன் சார் அப்படின்னா, ஒன்று நீங்க அப்ளை பண்றப்பவே சரியான முறையில அந்த காலேஜை நீங்க சூஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. சாய்ஸ் ஃபில்லிங்ல சாய்ஸ் ஃபில்லிங் கொடுக்குறப்போ சரியான முறையில் அந்த காலேஜை செலக்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, நல்லா கிளிக் பண்ணி அது செலக்ட் ஆயிடுச்சான்னு பார்த்து அந்த காலேஜை எந்த கோர்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங்கில் கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த காலேஜுக்கு ரேங்க் லிஸ்ட்டு உங்கள் நேம் போயிருக்கும். அந்த அப்ளிகேஷன் அதில் வந்து ரேங்க் லிஸ்ட் உங்கள் பேர் வந்திருக்கும். ஓகேவா? ஸோ இல்லை சார் நான் வந்து கரெக்டாக தான் பண்ணியிருக்கேங்கிறதும் நீங்கள் ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறீங்க அப்படின்னா, அப்பவும் வந்து நல்லா பண்ணிட்டேன் சார், அப்ளிகேஷனில் கூட இருக்குது, நான் அப்ளை பண்ணி நான் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்தேன் இல்லையா, அந்த அப்ளிகேஷனில் கூட இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அந்த காப்பி எடுத்துக்கிட்டு சிரமம் பார்க்காம முதல்ல நீங்கள் நேரடியாக உடனே உடனடியாக அந்த கல்லூரிக்கு போய் பிரின்சிபாலில் பார்த்து, சார் இது மாதிரி அப்ளிகேஷனில் இந்த காலேஜ் நான் கொடுத்துருக்கேன், ஆனால் ரேங்க் லிஸ்ட்டு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை நிவர்த்தி பண்ணுங்க. இல்லை அப்படின்னா சப்போஸ் நீங்கள் சரியாக அப்ளை பண்ணி அந்த ரேங்க் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இல்லைன்னா அதை உங்களுக்கு அப்படியே ஸ்கிப் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அடுத்த இருக்கிறவங்களுக்கெல்லாம் கவுன்சிலிங் வர ஆரம்பிக்கும், அட்மிஷன் கூட கிடைக்கலாம். அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு வாய்ப்பு தவறி போயிடும். அதனால வெயிட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டாம். பத்தாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நிறைய கேப் இருக்குது. இம்மீடியட்டாக உடனே நீங்கள் அப்ளை பண்ண காலேஜில் எந்த காலேஜில் நேம் லிஸ்ட் இல்லையோ அந்த காலேஜுக்கு போய் பிரின்ஸ்பாலை பார்த்து பிரின்ஸ்பாலை பார்த்து அவர் செக் பண்ணி சொல்லுவார். இல்லைன்னா ஆஃபீஸில் பார்க்க சொல்லுவாங்க. இல்லைன்னா அட்மிஷன் கமிட்டின்னு எல்லா காலேஜ்லையும் போட்டிருக்காங்க. அந்த அட்மிஷன் கமிட்டியில் காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ் இருப்பாங்க. அங்கே பார்க்க சொல்லி டைரக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அங்கே போனீங்கன்னா இந்த டீட்டெயில் சொல்லுங்கள், நான் இதுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், இதுதான் என்னுடைய கட் ஆஃப், நீங்கள் அப்ளிகேஷன் எடுத்துகிட்டு போங்க. மறக்காமல் ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் உங்ககிட்ட இருந்தால் தான் அவங்க பார்த்து சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் போய் அதை கேட்டு நிவர்த்தி பண்ணிக்கிங்க. இந்த ஒரே ஒரு சொல்யூஷன். நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சதுன்னா, ஆனால் ரேங்க் லிஸ்ட்டில் பேர் இல்லைன்னா கரெக்டாக டைரெக்டாக அந்த காலேஜுக்கு போய் கேட்டு அதை சரி பண்ணிக்கோங்க. இன்னுமே டிலே பண்ண வேண்டாம். அதை ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க என்ன வேண்டாம். எல்லாரையும் கேட்டுட்டு இருந்துட்டு இருக்கு டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அந்த காலேஜுக்கு போயிடுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம். ஓகேவா? Thank you very much.